கீர்த்தித் திரு அகவல்.
மன்னும் மாமலை மகேந்திரமதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்துக் கலந்தினிது அருளி நல்லாளோடு நயப்புறவெய்தியும் பஞ்சப் பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடராகிக் கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்து இருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்தருளியும்.
சிவபிரான் நிலைபெற்ற பெரிய மகேந்திர மலையில் இருந்து உலகினரால் புகழ்ந்து பேசப்படும் ஆகமங்களை அருள் செய்தான். பின்னர் அவற்றை விளக்கம் செய்தும் கல்லாடம் என்னும் தலத்தில் பார்வதி தேவியாருடன் கலந்து இனிதாக வீற்றிருந்தும் சக்தியுடனும் அடியவர்களுடனும் ஏனையோருக்கு திருவருள் புரிந்தும் பஞ்சப்பள்ளி என்னும் தலத்தில் பால்போல் இனிய மொழி பேசும் தேவியாருடன் உயிர்களுக்கு அருள் செய்தும் குறைவின்றி நலம் செய்தும் விளங்குகிறான். பாண்டவருள் ஒருவனான அருச்சுனனுக்காக வேடுவன் வடிவம் தாங்கி வந்தான். முருக்கமலர் போலும் இதழ்களை உடைய உமாதேவியாரின் பருத்த மார்பகங்களாகிய நல்ல தடாகத்தில் மூழ்கி திளைத்த அருச்சுனனுக்கு பாசுபதம் என்னும் போர்க்கருவியை உதவினான். மீனவன் போல் வந்து வலை வீசி கடலில் மீனினை வேட்டையாடி பிடித்தும் அம்மீன்களுள் கிளிற்று மீன் ஒன்று ஆகமங்கள் எழுதப்பெற்ற ஏட்டுச்சுவடியை விழுங்கியிருந்ததை அறிந்து மீனவர் தலைவன் வேண்டுகோளின்படி அம்மீனை பிடித்து ஆகம நூல்களை அதன் வாயினின்றும் எடுத்து மகேந்திரமலையில் வீற்றிருந்து தன் ஐந்து முகங்களாலும் அடியவர்க்கு அந்த ஆகமங்களின் பொருளையெல்லாம் விளங்கும்படி உரைத்து அருளினான்.